O P S பல நெருக்கடிகளுக்கு இரையாக கூடும் என்று பயந்து பாஜகவை வெளிப்படையாக விமர்சிப்பதற்கு தயங்குகிறார். அவர் எடப்பாடியவே கடுமையாக விமர்சிப்பதற்கு தயங்குகிறார். ஆகவே இந்த மென்மையான அணுகுமுறையே முதல்ல வந்து இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல அல்லது இந்திய நாட்டினுடைய அரசியல்ல இந்த மென்மையான அணுகுமுறையாளர்களை நாட்டு மக்கள் அவ்வளவு இலகுவாக ஏற்பதில்லை.
ம். ம், ம்.
ஆகவே அதை இன்னும் கொஞ்சம் அண்ணா வந்து இப்ப எடப்பாடி இடமிருந்த அதிமுகவின் உரிமையை தனக்கான இடத்தை உறுதிப்படுத்துவதற்கும் கூடுதலாக கூர்மையாக வேலை செய்யணும். பாஜகவை எதிர்ப்பதிலும் இன்னும் கடுமையாக கூர்மையா பாஜகவில் இருக்கிற அண்ணன் ஓபிஎஸும் ஓபிஎஸ் இருக்கிற முன்னணி நிர்வாகிகளும் கூட வாய் திறந்து பாஜகவினுடைய சதி, சூழ்ச்சி, துரோகம் இவைகளெல்லாம் குறித்து வெளிப்படையாக தைரியமாக பேசணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு, திராவிட கருத்தியலுக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கருத்துகளுக்கு, சமூக நீதி கருத்துக்களுக்கு பாஜக எதிரானது என்ற பிரச்சாரத்தை முதல்ல ஓபிஎஸ் அணி வலிமையை கொண்டு போகணும். அப்ப அவரோடு சேர்ந்திருக்கிற எடப்பாடியையும் கடுமையாக விமர்சிக்கணும். அப்பதான் நீங்க இவர்கள் வந்து நாட்டு மக்களினுடைய அன்பை ஆதரவை பெற முடியும். ஆனா அதிலிருந்து இன்னும் அவங்க தயக்கம் காட்டுகிறார்கள். இப்ப நீங்கள் சொல்லுவதை போல இவர் பா கட்சியினருக்கு அறிவுறுத்திருக்கிறார் என்று சொன்னால் முதல்ல இவர் பேசினாலே கட்சியினர் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இவரே பேசாத போது கட்சியினரை அறிவுறுத்திட்டு இவர் ஏன் மௌனமா இருக்காரு?
ம், ம். ம், ம்.
தளபதி கட்டளையிட்டால் படை படை நகரும். தளபதி கட்டளையிடுகிற பொழுது கட்டளையே பொது இடங்களில் இவருடைய பேச்சை பின்பற்றி தானே தொண்டர்கள் இயங்குவார்கள், நிர்வாகிகள் இயங்குவார்கள். ஆகவே நான் O P S துணிந்து பாஜகவை எதிர்த்து, அதிமுகவை எதிர்த்து நாட்டு மக்களுக்கு ஆதரவாக கட்டாயமா கடமை ஆற்றுவார் என்று தனியரசு நம்புகிறேன். இப்பொழுது எடுத்திருக்கிற இந்த எல்லா முயற்சியும் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது.